ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நான் வந்து கடைசியாக தக்காளி கொட்டியிருக்கேன் பாருங்கள். மட்டனில் எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. ரெடி பண்ணிட்டு இருக்கிற?
ஹார்லிக்ஸ் குடிச்சிட்டு இருக்கிறேன். வீடியோ பார்த்துட்டு.
பாலிஷ் குடிக்கிறியா?
ஹார்லிக்ஸ் மாமா.
ஹார்லிக்ஸா?
ம்.
குட்டி தாங்க தூங்கிட்டாங்க.
ஆமாம்.
இந்த மீன் பொம்மை எங்கே வாங்குனீங்கன்னு சொன்னீங்க, இன்ஸ்டாகிராம் பேஜில் போட்டிருக்கோம் பாருங்கள்.
ம்.
ரெண்டாவது ஃப்ளிப்கார்ட்டில் நிறைய பொம்மை இருக்குது.
ம்.
பேபி டாய்ஸ்ன்னு ஃப்ளிப்கார்ட்டில் நேற்று சர்ச் பண்ணி பார்த்தேன், அவ்வளோ டாய்ஸு. நான் கிட்டத்தட்ட ஒரு 5-6 டாய்ஸ் ஆர்டர் பண்ணியிருக்கேன்.
வரும், பார்க்கலாம்.
அப்புறம் தங்கங்களா, நிறைய பேர் வந்து இன்றைக்கி சமையல் வீடியோ போட சொல்லியிருந்தீங்க. சாரி, மறந்துட்டேன். கரெக்டாக அடுப்பு பற்ற வைக்கும்போது பார்த்தீங்கன்னா எண்ணெய் தீர்ந்து போச்சு. போய் வாங்கிட்டு வந்து அப்புறம் வீடியோ எடுக்காமல் மறந்துட்டு எல்லாம் தாளிச்சு விட்டுட்டேன். சிம்பிளாக சும்மா வெங்காயம் மிளகா அவ்வளோதாங்க. கறி போட்டு வணக்கி லைட்டாக உப்பு போட்டு மேலே கடைசி தக்காளி, அந்த கறி போட்டு வணக்கி அப்புறம் தக்காளி போட்டுக்கிறேன். இப்படியே இது ஒரு மணி நேரம் சிம்லேயே வணங்க விட்டு வேக வச்சிருவேன், அவ்வளோதான். கடைசியில் மட்டன் மசாலா, தேவையான அளவு உப்பு. பாருங்கள், தக்காளி ரசம் வைக்கிறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணி காய்கறி தான் வந்து அம்மிக்கல்லில் அரைச்சிட்டு வந்து வச்சுருக்காங்க. நீ புளியை கரைச்சி சமைச்சு இன்றைக்கி மட்டன் வறுவல் புளி ரசம். நீங்களாம் என்ன சாப்பிட்டீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.